ஏண்டா டேய், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதாடா? நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆளை தூக்கிட்டு போய் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி போட்டீங்க. சரி, அதாவது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சா அவனை ஜெயிலில் போடணும் அப்படின்னு வந்து சொன்னீங்க. சரி, ஜெயிலையும் போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நைட் தானே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து யோசிச்சா அடுத்தது அதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்து அதுக்கு ஒரு தண்டனையை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஆளுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தாவே ரொம்ப கஷ்டமாக வந்திருக்கு. ஆனால் வினோத்துக்கு இதெல்லாம் வேணும் தான். ஏன்னா எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சேஃபர் கேம் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி சில இடத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டரை போட்டு சும்மா கலாய்ச்சிட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருக்காருல்ல. ஆனால் உனக்கு இவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குப்பா, நீ வந்து இதே மாதிரி வந்து இருந்த அப்படின்னா வேலைக்காகாது, எல்லாரும் உன்னை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்றத உணர்த்துறதுக்காக பிக் பாஸ் அவர்கள் வேணுத்துக்குன்னே இந்த டாஸ்க்கு கொடுத்த மாதிரி வந்து இருக்கு. ஸோ சத்தியமாக சொல்கிறேன், லிட்ரலாக வினோத் அவர்களாக ஒரு மாதிரி மனசெல்லாம் உடஞ்சி போய் ஒரு மாதிரி ஆயிட்டாப்புல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அப்படி என்ன நடந்துச்சு, பிக் பாஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க, என்னென்ன தண்டனை கொடுத்துக்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வாரத்தோடைய வீக்கெண்ட் இல்லையா? ஸோ அதனால வந்து யார் பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒஸ்ட் பர்ஃபார்மராக எஃப்ஜே அவர்களை ஒரு தாள மனசோட வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ரீசன் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் பெருசாக எந்த வேலையுமே பெருசாக வந்து பண்ணலை, அண்ட் என்டர்டெயின் பண்ணல. எப்போ பார்த்தாலும் வியானா பின்னாடி தான் வந்து போயிட்டு இருந்தாப்புல. அதுலேயும் வியானா அவர்கள் இவ்வளோ தூரம் தப்பு பண்ணுறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது எஃப்ஜே அவர்கள் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறது தப்பே கிடையாது. ஏன்னா மக்களுடைய மனசுலையும் அதுதான் வந்து இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி உள்ளே இருந்த ஆடியன்ஸும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டும் சரி, அதுதான் வந்து யோசிச்சாங்க. ஆடியன்ஸ்னு யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆடியன்ஸ் வாட்சிங் ஆடியன்ஸ் சும்மா வந்து இருக்காங்கல்ல, அவங்கள நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து வியானா அவர்களை தான் செலக்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பெரிய ட்விஸ்ட் அடித்து வினோத் அவர்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவருக்கு ஒரே மனசெல்லாம் வேதனையே. டேய், நான் வியானாவோட கேவலமாடா பண்ணிட்டேன், அவ்வளோ ஒஸ்டாவாடா இருக்க, எனக்கு புரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி மனுஷன் ஒரு மாதிரி ஆயிட்டா பிள்ளைங்க. தலையாட்டிக்கிட்டே வந்திருக்காப்புல. என்னடா இப்படி பண்ணிட்டீங்க, டேய் என்னடா நீங்கள் ஒழுங்காக கேமை வாட்ச் பண்ணுறீங்களா இல்லையாடா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. மனுஷன் வந்து ஓகே சரி விடுங்கடா, எல்லாராலும் நாங்கள் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு தேர்ந்தெடுத்துட்டாங்க, சரி நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் வந்து ஒத்துக்கிட்டாப்புல. ஜெயில் உடையெல்லாம் வந்து போட்டாப்புல, ஜெயிலுக்குள்ளவர் கூட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாப்புல. அப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் அந்த இடத்துல தான் வச்சார் பெரிய ஆப்பு. என்ன அப்படின்னா, ஜெயிலுக்குள்ளே போனால் தண்டனை வந்து கொடுக்கணும்ல, ஜெயிலுக்கு போகிறதே ரொம்ப சந்தோஷமான வேலையை இங்கே எல்லாரும் வந்து வச்சுட்டு இருக்காங்களே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எஃப்ஜி அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் ஒரு தண்டனை கொடுத்துருக்காப்புல. அந்த தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜி அவர்களுக்கு வந்து க்ரீன் மணியும் அதே போல் நம்மளுடைய வினோத் அவர்களுக்கு வந்து ரெட் மணியும் வந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மணியை வந்து கோத்து கோத்து கிட்டத்தட்ட இரநூறு மாலைகள் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்படி எஃப்ஜே வந்து அந்த மணியை பிடிச்சாரு அப்படின்னா இவர் வந்து நூல் கோக்கணும், புரியுதுங்களா? வினோத் அவர்கள் நூல் கோக்கணும். அதே போல் வினோத் அவர்கள் வந்து மணியை பிடிச்சாரு அப்படின்னா எஃப்ஜே அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூல் கோக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது செம்ம ஆனந்தமாக இருக்குது. நிஜமாவே எஃப்ஜேவுக்கு வந்து இது டிசர்விங் தான், அவருக்கு அது தகுந்த ஆள் தான், அதை வந்து பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஆனால் வினோத் அவர்கள் என்னடா பாவம் பண்ணார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு ஒரு தண்டனையை வந்து கொடுத்து வச்சிருக்கீங்க. பட் வினோத் அவர்கள் இதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு வெளியே வந்தார் அப்படின்னா வேற லெவலில் ஃபயர் விட்டு ஒரு கேம் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா ஆல்ரெடி அவருக்கு நிறைய சப்போர்ட் வந்து இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவர் ப்ளே பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், வெறித்தனமாக ஆகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. ஸோ இந்த தண்டனையை பற்றியும் அதே அதே போல் வினோத் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை செய்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.